உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம hiphop tamizha ஆதியுடைய இரண்டாவது படம் தான் இந்த natpe thunai. இந்த படத்துக்கான ட்ரெய்லரை இப்போ சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெய்லர் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக இருக்க ஒரு விஷயங்க. ஸோ ஈவினிங்லேருந்து எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஃபேன்ஸுக்கு ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே படத்துக்கான டைட்டிலுக்கு ஏற்றாப்புல natpe thunai அப்படின்ற ஏத்தாப்புல ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் செக்மெண்ட்டை அப்படியே ஜாலியாக காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரோட மிடில் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா அப்படியே லவ் செக்மெண்ட்டை டச் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரெய்லரோட எண்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பொலிட்டீஷியன்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாக்கி கேம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்லேயே காமிச்சிருக்காங்க. ஸோ ஹாக்கி கேம்குள்ளே இருக்க பொலிட்டிக்கலாக இவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு பக்கம் தோணினாலுமே கூட இன்னொரு பக்கம் ஹாக்கி கேம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதையும் ரொம்பவே டீப்பாக வலியுறுத்திருக்காங்க அப்படின்றது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு கன்ஃபார்ம் ஆகுதுங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ஸ் எல்லாருமே இதில் இருக்காங்க. நம்ம எல்லாருமே பார்த்து ரசிக்கக்கூடிய யூடியூப் ஃபேம் ஸ்டார்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக நடிச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஆல்ரெடி hiphop தமிழாவுடைய முதல் படமான மீசை முறுக்கு, ஸோ அந்த படத்தில் இருந்த கேஸ்ட் அண்ட் குரூ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்துலையும் இருக்காங்க அப்படின்னும் போது படம் பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ hiphop tamizha ஆதி அவர்களும் பார்த்தீங்கன்னா மீசை முறுக்கு படத்தில் ஓரளவுக்கு டென்ஷனாக இருந்திருந்தாலுமே கூட இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜாலியான ஒரு கேரக்டராக தான் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த ட்ரெய்லரே நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம hiphop tamizha ஆதி தான் இசையமைச்சிருக்காங்க. பார்த்திபன் தேசிங்கு அப்படின்றவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ண நம்ம சுந்தர் சி தாங்க இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா hiphop tamizha ஃபேன்ஸுக்கு ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் இந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கப்புறம் படத்துக்கான எதிர்பார்ப்பு உங்களுக்கு எந்த லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த படத்துக்கான எப்படி பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.